வணக்கம் மக்களே, welcome back to Finding Ways. நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு Bigg Boss Season eight முடிகிற டைமுக்கு வந்துட்டோம். அதாவது சீசனோட எண்டிங்க்கு வந்தாச்சு. இதான் லாஸ்ட் வீக். ஸோ அந்த லாஸ்ட் வீக்கில் ஓட்டிங் லிஸ்ட்டில் யார் முன்னாடி இருக்கா, யார் கீழே இருக்கா, யார் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
Make that means forever, ever, hold up, never mind. Oh, I.
Official voting லிஸ்ட்டை நம்மளால் டேரெக்டாக பார்க்க முடியாது. யாராச்சும் சொல்கிறத வச்சு தான் நமக்கே இந்த இன்ஃபர்மேஷன் வரும். பட் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் தான் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அந்த அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் யார் முன்னாடி இருக்கா, யார் எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காங்கன்றதை பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் ஃபஸ்ட்டு யார் இருக்காங்கன்னா முத்துக்குமரன் தான். சும்மா ஓட்டு வந்து பறக்குதுன்னு தான் சொல்லணும் முத்துக்குமரனுக்கு. ஏன்னா அவர் அந்த மணி பேங்க் டாஸ்க், அந்த பொட்டி எடுக்கிற டாஸ்கில் வந்து அவர் பண்ண ஒரு சம்பவம் இருக்குல்ல, அதாவது ஃபஸ்ட்டு ஆளாக போய் எடுத்து அது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஜெயிக்க போகிறாருன்னு நிறைய பேர் சொல்லியும் அந்த இதெல்லாம் காட்டாமல் ஒருத்தன் முன்னாடி ஓடி போய் எடுக்கும்போது ஒரு ஐப்பு இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அந்த ஐப்பு என்னடா இப்படி பண்ணிட்டாரு டக்குன்னு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. அந்த மாதிரி பண்ணனாலே என்னமோ தெரியல, அவருக்கு ஓட்டு பிச்சுக்கிச்சு பயங்கரமா. ஏன்னா மொத்த உழைப்பையும் தூக்கி அந்த ஒரே ஒரு டாஸ்க்குக்கு போடுறான்ற போது எல்லாருக்குமே அந்த ஒரு ப்ரௌட் மூமெண்ட் நிறைய பேர் இருக்கும், ஷாக்கிங்காக இருக்கும். என்னப்பா அந்த மனுஷனு. நிறைய பேட் ரிவ்யூஸ் கொடுத்தவங்களாமே இப்போ முத்துக்குமரனுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவரோட கேமு தாங்க, அதனாலதான் அவர் வந்திருக்காரு, அதை நாங்கள் எதுவுமே சொல்ல முடியாது, கேம்னு வந்துட்டா முத்துக்குமரன் தான் அப்படின்ற அளவுக்கு பேசுற அளவுக்கு வச்சிருக்காருன்னா கண்டிப்பா நிறைய மக்களுக்கு இப்போ பிடிக்காத மக்களுக்கு கூட சில பேருக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஓட்டு சும்மா பறக்குதுன்னு தான் சொல்லணும். ஸோ அவர் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காருன்னா two lakhs thirty two thousand two forty votes வாங்கியிருக்காரு. அதாவது இந்த சீசன்லேயே ரெண்டு லட்சம் ஓட்டு வர்றதுன்றது பெரிய விஷயமா தான் இருந்துச்சு. இந்த கடைசி ஒரு நாலு வாரமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு லட்சம் ஓட்டு தொடலாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்னும் இப்போ ரெண்டு நாள் தான் இருக்குன்ற போது அசால்ட்டா டூ லேக்ஸ் தேர்ட்டி டூ வாங்கியிருக்காரு. ஸோ அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்காரு. அவர் தான் ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் ஓட்டை வந்து ஃபுல்லாகவே வச்சிருக்காருன்னு சொல்லணும். ஸோ அப்படின்னா மொத்தம் ஹண்ட்ரட் பர்சன்ட்ல கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் அவரே வச்சிருக்காரு. மிச்சம் ஐம்பது பர்சன்ட் தான். ஸோ செகண்ட்ல யார் இருக்காங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சௌந்தர்யா தான் இருக்காங்க. அவங்க வாங்கியிருக்க ஓட்டம் இவர் வாங்கியிருக்க ஓட்டம் ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பாதிக்கு பாதி இருக்கும். எப்படின்னா சௌந்தர்யா நாற்பதாயிரம் வாங்கினாங்கன்னா முத்துக்குமரன் எண்பதாயிரம் ஓட்டுல அப்படிதான் இருப்பாங்க. இப்போ எப்படி இருக்காங்க பாருங்களேன், சௌந்தர்யா வந்து ninety four thousand two hundred and forty two votes, கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸ்ல இருக்காரு முத்துக்குமரன். அவ்வளோதாங்க. டைட்டில் வின்னர் யாருன்றது என்னால் கெஸ் பண்ண முடிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் தான், செகண்டு சௌந்தர்யாவை தான் சொல்லணும். ஸோ சௌந்தர்யா கீழே யார் இருக்காங்கன்னு பார்த்தா விஷால். விஷால் வந்து sixty five thousand hundred and thirty nine ஓட்ஸில் வாங்கியிருக்காரு. ஸோ இவரோட வளர்ச்சி பார்த்தா ஆக்சுவலாக உண்மையிலேயே ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏன்னா கீழே இருந்தார், இவரெல்லாம் எப்போனா போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு சுச்சுவேஷன். இப்போ ஜாக்லின் போனதாலவோ என்னவோ தெரியல, ஆனால் இவரோட கிராஃப் வந்து ஏறிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா கீழே இருந்தார், பாட்டம்ல இருந்தார், திடீர்னு இப்போ தேர்ட் பிளேசஸ்ல இருக்காரு. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா அஃபிஷியல் ஓட்டிங்ல இவர் இன்னமும் மேலே தான் இருக்காரு, ரன்னர் அப் வாங்க கூட இவருக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இதுலயே பார்த்தீங்கன்னா இப்போ விஷாலுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு முப்பதாயிரம் ஓட்டு தான் டிஃப்ரென்ஸ் இருக்கு. ரன்னர் அப் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஏன்னா வந்த புதுசுல அந்த எல்லாரும் வந்தாங்களே கண்டஸ்டன்ட், அப்போ வந்து அடி அடின்னு அடிச்சாங்க விஷாலை. அந்த அடி அடி அடிச்சனால தான் ஓட்டு வந்து ஏறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஷால் வந்து தேர்டுக்கு டிசர்வ் ஆன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ தேர்டு வந்து ஃபோர்த்து வந்து ராயன் இருக்காரு. ராயன் வந்து forty two thousand three hundred and nine votes தான் வாங்கியிருக்காரு. ஸோ ஃபோர்த் ராயன். ராயனை வந்து ராயன் சொல்ல போனால் டே ஒன்லேருந்து ராயன் இருந்திருந்தாருன்னா இந்த ஓட்டிங் லிஸ்ட்டே வந்து மாற்றிருப்பாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் அந்த பதிமூணாவது வாரம் அந்த டாஸ்க்கு இந்த டிக்கெட் டு ஃபினாலேலேருந்து தான் வந்து அவரோட கேம் வந்து பயங்கரமாக ஆரம்பித்தார். அதுலேருந்து ஒரு கிராஃப் ஒன்று இருக்குல்ல ராயனுக்குன்னு, அது வந்து பெரிய கிராஃபு, சும்மா சொல்லக்கூடாது. டாஸ்க்குனா இப்போ இந்த பொட்டி எடுக்கிற டாஸ்க்ல கூட முத்துக்குமரன் ராயன் இவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு மாதிரி கேல்குலேட்டிங்லாம் போட்டு கேல்குலேட்டிங்ல என்ன பண்ண முடியும் அப்படின்றத காட்டின மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதாவது எல்லாருமே வந்து முடியுமா முடியாதான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கேல்குலேஷனாக போய் இதை பண்ணலாம், இந்த செகண்ட்ல நான் அவ்வளோ வேகத்தில் ஓடுறேன், இதை வந்து என்னால் பீட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு மாதிரி பயங்கரமாக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணி தான் அந்த கேமே விளாட்னானுங்க. சூப்பராக விளாட்னாங்க ஆக்சுவலாக. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே டிசர்வ் தான். இவர் முன்னாடியே வந்திருந்தாருன்னா நேற்றுக்கு இன்னும் கூட மேலே போயிருப்பார். ஸோ ராயன் வந்து ஃபோர்த்தில் இருக்கார். ஃபிஃப்த் வந்து Pavithra, thirty six thousand two hundred and forty eight votes. பவித்ராவை சொல்ல போனால் உண்மையிலேயே ஒரு, அதாவது இந்த கேமுக்கு அப்படின்னு என்ன பண்ணான்னு கேட்டால் இல்லை, அது உண்மையே தெரியல. ஆனால் அந்த கேமில் உண்மையாக இருந்தவங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுத்தால் கண்டிப்பாக பவித்ரா இருப்பாங்க. உண்மையாக இருக்கிறாங்க ப்ளஸ் இந்த சென்ஸ் எப்படின்னா, இதுதான் நான், என்னால் இவ்வளோதான் முடியும், இதுதான் நான், இந்த மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அதை தான் நான் காட்ட வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி காட்டினால அது ஒரு மாதிரி ஜென்யூனிட்டியாக இருந்தது, பியூராக இருந்தாங்க. அவங்களால ஓவராக மற்ற பிளேயர்ஸ் மாதிரி நான் டாஸ்கில் காட்டுறேன் இது காட்டுறேன்னு பண்ண முடியலனாலும் அவங்களுக்கு அவங்க ஜென்யூனாக தான் இருந்தாங்க. இந்த கடைசி ஒரு டூ த்ரீ வீக்ஸில் ரொம்ப ஃபன்னாக தான் இருக்காங்க, எல்லாரு கூடயும் ஒரு மாதிரி மிங்கிளாக. இப்போ தான் வந்து எல்லாரு கூடயும் பேசுகிற மாதிரி, மேபி ஆளுங்க கம்மியானனால அப்படி தெரியுதான்னு தெரியல. பவித்ரா இப்போ கொஞ்சம் நல்லாவே பேசுகிற மாதிரி இருக்குது. அவங்க வந்து லாஸ்ட் பொசிஷனில் இருக்காங்க. ஜாக்லின் இருந்திருந்தாங்கன்னா இது கண்டிப்பாக மாறி இருக்கும். ஏன்னா ஜாக்லின் வந்து உண்மையிலேயே டஃப்பான பிளேயர் தான். ஏன்னா முத்துக்குமரன் ஸ்டார்டிங்லேயே டே ஒன்ல சொல்லியிருப்பார், ஸ்ட்ராங்கஸ்ட்டுன்னு பார்க்கறது ஜாக்லினை தான். அதாவது பதினஞ்சு வாரம் ஒரு பொண்ணு நாமினேட் ஆகி மக்களால் தூக்கவே முடியாமல் இப்போ அவங்களாம் அந்த கேமில் இது தோற்று வெளியில் போயிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயந்தான். நிறைய ஜாக்லின் ஃபேன்ஸ்க்கு வந்து அவங்க மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க ஓட்டுலாம் யாருக்கு போக போகுதுன்னு தெரியல. அவங்க சொல்லிட்டு போயிருப்பாங்க, இந்த மாதிரி நான் ராயன் உனக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லிட்டு. அவருக்கு ஏறிச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக எந்த வித சேஞ்சஸும் தெரியல பெருசாக. இங்கே முத்துக்குமரன் தான் வந்து டாப்பில் இருக்கார். ஸோ அஃபிஷியல் ஓட்டிங்லுமே முத்துக்குமரன் தான் டாப்பில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ரன்னர் அப் வந்து சௌந்தர்யா கிட்ட இருக்குது. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது எதுவும் மாறாது. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இந்த ஒரு நாளில் எந்த சேஞ்சஸும் பெருசாக நடக்கிறதுக்கு சான்சஸ் கிடையாது. ஸோ இதுதான் ஓட்டிங் லிஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு ஒரு ஆர்டர் இருக்கும்ல, நீங்கள் இவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு நினைப்பீங்களா? அவங்கள கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.